நான் 7ஆம் வகுப்பு படிக்கும்போது ஸ்வென்னு ஒரு பையன் எங்க ஹோம் ரூம்ல இருந்தான். சுருக்கமா சொல்லணும்னா அவன் ரொம்பவே விசித்திரமான பையன். மத்தவங்க அவனை அவங்க கூட்டத்துல சேர்த்துக்க முயற்சி செஞ்சாலும் யார் கூடயும் சேராம தனியாவே இருக்கிற ஒரு ரகம். எல்லா கிளாஸும் நான் அவன் கூட படிக்கல. ஆனா எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் அவன் எந்த ரூம்ல இருந்தாலும் கதவுக்கு எதிரே இருக்கிற பின்மூலையில தான் எப்பவும் உட்காருவான். தவறாம தினமும் ஒரே மாதிரி உடை தான் போட்டு வருவான். கார்கோ ஷார்ட்ஸும் அதுக்கு மேல ரொம்ப பெருசான மெரூன் கலர் ஹுடியும் தான் அவனோட யூனிஃபார்ம். அவன் அதிகமா பேச மாட்டான். ஆனா ஏதாவது கேள்விக்கு பதில் சொல்லணும்னா இல்லனா ஏதாவது ஒரு பத்திய படிக்கணும்னா அவனோட குரல் ரொம்ப ஆழமா இருக்கும். மத்த பசங்க அதுக்காக அவனை நிறைய கேலி பண்ணுவாங்க. அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸே இருந்ததா எனக்கு ஞாபகம் இல்ல. அது நியாயமும் கூட. ஒரு தடவை என் ஃப்ரெண்டு டைலர் இடைவேளையில அவன் மண்புழுக்களை அறுத்துக்கிட்டு இருந்ததை பார்த்தான். அதுக்காக அவனுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். இடைவேளைன்னு சொன்னா அந்த நேரம் முழுக்க அவன் காட்டுப்பகுதியை ஒட்டி இருந்த வேலி பக்கத்துல தனியாவே தான் நிப்பான். விளையாடுறதோ இல்லனா மத்த பசங்க செய்யற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அவன் செய்ய மாட்டான். அந்த வேலி பக்கத்துல நின்னுக்கிட்டே என்ன செய்வான்னு கடவுளுக்கு தான் தெரியும். என் ஃப்ரெண்ட்ஸ் சில பேரு அவன் வேலிக்கு இந்த பக்கம் இருந்து யாரோ ஒருத்தர் கூட பேசிக்கிட்டு இருந்ததா சொன்னாங்க. ஆனா நான் அதை நேரடியா பார்த்ததில்ல. அதனால பொய்ய பரப்ப விரும்பல. அவனை பத்தி வேற ஏதாவது சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கான்னு யோசிக்கிறேன். அவன்கிட்ட நிறைய வினோதமான பழக்கங்களும் சில சில்லறை விசித்திரமான நடவடிக்கைகளும் இருந்துச்சு. மத்த விசித்திரமான மிடில் ஸ்கூல் பசங்க மாதிரி தான் அவனும். ஆனா நான் சொல்ல போற கதைக்கு அதெல்லாம் தேவையில்லை. இந்த சம்பவம் ஸ்கூல் கடைசி நாள் நடந்துச்சு. நான் போன மிடில் ஸ்கூல் கொஞ்சம் பெருசு. ஒரு கிளாஸுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அதனால ஒரே வருஷம் படிக்கிற பசங்க எல்லாரும் கடைசி நாள்ல வேற வேற கிளாஸ் ரூமுக்குள்ள ரகசியமா நுழைஞ்சு ஆசிரியர்களை குழப்பணும்னு ஒரு வழக்கம் வச்சிருந்தாங்க. டீச்சர்ஸுக்கும் இது தெரிஞ்சு பசங்களை சந்தோஷப்படுத்த விளையாடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அதெல்லாம் இங்க தேவையில்லை. சரியான நேரம் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா நான் ஸ்வென் கூட இருந்த சில கிளாஸ்ல ஒண்ணுல இருந்தான். அன்னைக்கு நாள் முழுக்க எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் எல்லாமே இருந்துச்சு. கிளாஸ் ரூம் முழுக்க வேற எங்கேயோ இருக்க வேண்டிய தெரியாத பசங்களால நிரம்பி இருந்துச்சு. நான் சின்ன வயசுல இருந்தே ரூல்ஸ் சரியா ஃபாலோ பண்ற ஆளு. அப்படிதான் என்ன வளர்த்தாங்க. அதனால நான் அந்த கிறுக்குத்தனமான விஷயங்கள் எல்லாம் பங்கெடுத்ததில்ல. ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அதனால அவங்க எல்லாரும் மற்ற ரூமுக்கு போனதால நான் என் கிளாஸ்ல அடிக்கடி தனியா இருப்பேன். இதுவும் அப்படி ஒரு நேரம்தான். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ரூமை விட்டு போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பையன் தற்செயலா ஸ்வென் மட்டும்தான் இருந்தான். ஸ்வென் அன்னைக்கு வழக்கத்தை விட ரொம்பவே விசித்திரமா நடந்துக்கிட்டான். அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. கிளாஸ்ல நாங்க என்ன படிச்சோம்னு என்னால முழுசா ஞாபகம் வச்சுக்க முடியல. ஆனா ஸ்வென் தன்னோட காலை ரொம்ப ஆக்ரோஷமா தட்டிக்கிட்டு இருந்தான். இது அவன் எப்பவும் செய்யாத விஷயம். அது மட்டும் இல்லாம ரூம் முழுக்க யாரையோ தேடுற மாதிரி இல்லனா யாரையோ கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருந்தான். அவன் என்ன பாக்குறதா எனக்கு தோணல. ஆனா உறுதியா சொல்ல முடியாது. எனக்கு ஞாபகம் இருக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னா, கிளாஸ்ல எனக்கு தெரியாத பசங்க நிறைய பேர் இருந்தாங்க.
எல்லாம் மாறி இருந்ததால ஒரு ரெண்டு பேர் புதுசா இருக்கிறது சாதாரணம் தான். ஆனா இத்தனை பேரை நான் அதுக்கு முன்னாடி பார்த்தே இல்லைன்றது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு கட்டத்துல டீச்சர், அவங்க பேரு மிஸ் பெல்லுன்னு நினைக்கிறேன், எங்க எல்லாரையும் 3-4 பேரா குழுக்களா பிரிஞ்சு ஏதோ end of year reflection work ஷீட்ல வேலை செய்ய சொன்னாங்க. அது ஒன்றும் சீரியஸான விஷயம் இல்ல. பெரும்பாலான பசங்க அதை பேசுறதுக்கும் அரட்டடிக்கிறதுக்கும் ஒரு சாக்கா பயன்படுத்திக்கிட்டாங்க. ஒரு சமயம் மிஸ் பெல் அவங்க மேஜை கிட்ட நடந்து போய் கிளாஸ் ரூம் போனை எடுத்து எங்களுக்கு பின்னாடி திரும்பி நின்னு பேச ஆரம்பிச்சாங்க. சில நிமிஷத்துக்கு அப்புறம் இன்னொரு டீச்சர் உள்ள வந்தாங்க. பக்கத்து ரூம் டீச்சரா இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் கிளாஸ் ரூம் கதவுக்கு வெளியே நின்னு மெதுவா காதுக்குள்ள மட்டும் பேசிக்கிட்டாங்க. ரொம்ப நேரம் பேசல, ஒரு அரை நிமிஷம் தான் இருக்கும். ஆனா ஏதோ சரியா இல்லைன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஒரு பெரிய பிரச்சனையா ஆகாம இருக்கணும்னு அவங்க முயற்சி பண்றாங்கன்னு தெளிவா புரிஞ்சுச்சு. ஏதோ நடந்திருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மிஸ் பெல் ரொம்பவும் அமைதி இல்லாம தெரிஞ்சாங்க. அவங்களோட மனநிலைய விவரிக்க இதை விட பெஸ்டான வார்த்தை இல்ல. அவங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் மிஸ் பெல்லும் இன்னொரு டீச்சரும் கிளாஸ் ரூமுக்குள்ள வந்தாங்க. அவங்க கிளாஸ் கிட்ட எதுவும் சொல்லல. சும்மா சில குறிப்பிட்ட பசங்க கிட்ட நடந்து போய் அவங்க மேஜை பக்கத்துல முழங்கால் போட்டு உட்கார்ந்தாங்க. அவங்க என்ன பேசுறாங்கன்னு எனக்கு கேட்கல. ஆனா அவங்க பேசுனது ரொம்ப மெதுவா இருந்துச்சு. மத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு முயற்சி பண்ணாங்கன்னு தெளிவா புரிஞ்சுச்சு. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த பசங்க எல்லாரும் எழுந்து அந்த டீச்சர்ஸ் பின்னாடியே ஹால்வேக்கு போனாங்க. யாரும் பெருசா ரியாக்ட் பண்ணல. என்ன நடக்குதுன்னு கவனிச்சது நான் மட்டும்தானோன்னு எனக்கு தோணுச்சு. மிஸ் பெல் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தனியா திரும்பி வந்தாங்க. வெளியே போன பசங்களை பத்தி அவங்க எதுவும் சொல்லல. சும்மா அவங்க மேஜையில வந்து உட்கார்ந்து எதுவும் நடக்காத மாதிரி பேப்பர்ஸை அடுக்கி வைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க உட்கார்ந்த உடனே ஃபயர் அலாம் அடிச்சது. மிஸ் பெல் அதுக்காக ரியாக்டே பண்ணல. அது நடக்க போகுதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. வரிசையில நில்லுங்க, வெளியே போலான்னு சொன்னாங்க. நாங்க எல்லாரும் மத்த ஸ்கூல் பசங்க கூட பில்டிங்குக்கு பின்னாடி இருந்த மைதானத்துக்கு போனோம். வழக்கம் போல எல்லாரும் ஹோம் ரூம் படி பிரிஞ்சு நின்னதால எனக்கு தெரிஞ்சவங்க கூட நான் திரும்ப நிக்க முடிஞ்சிச்சு. நாங்க எல்லாரும் அங்க நின்னுகிட்டு இருந்தப்போ நான் சும்மா பழக்க தோஷத்துல ஸ்கூலை திரும்பி பார்த்தேன். ரெண்டாவது மாடி ஜன்னல்ல ஏதோ அசைஞ்ச மாதிரி நான் பார்த்தேன். அது ரொம்ப வேகமா இருந்துச்சு. ஒருவேளை அது வெளிச்சம் பட்டு தெரிஞ்சதா இருக்கலாம், இல்லனா நிழலா இருக்கலாம். ஆனா எனக்கு ஏதோ தப்பா இருந்துச்சு. ஸ்கூல் முழுக்க ஆள் இல்லாம இருந்திருக்கணும். இதை நான் யார்கிட்டயும் சொல்லல. ஆனா திரும்ப பில்டிங்குள்ள போகணும்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. ஆனா நாங்க திரும்ப உள்ள போகவே இல்ல. அலாம் சத்தம் நிக்கிறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு சைரன் சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. சில நிமிஷங்களுக்கு அப்புறம் போலீஸ்கார்கள் அந்த இடத்துக்கு வர ஆரம்பிச்சது. ஒன்னு ரெண்டு இல்ல, ஒரு பெரிய வரிசையாவே வந்துச்சு. அவங்க நேரத்தை வீணடிக்கவே இல்ல. அதிகாரிகள் வண்டியில இருந்து இறங்கி நேரா பில்டிங்குள்ள ஓடுனாங்க. யாரும் எங்களுக்கு என்னன்னு விளக்கல. டீச்சர்ஸ் அமைதியா இருங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து ஸ்கூல் சீக்கிரமா முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாரு.
பஸ் வசதி இல்ல. எங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர சொன்னாங்க. உண்மையில என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு சொல்லவே இல்ல. என்னோட அப்பா அம்மா தான் என்ன நடந்துச்சுன்னு சொன்னாங்க. இல்லனா ஸ்கூல் அவங்க கிட்ட என்ன சொன்னாங்களோ அதை சொன்னாங்க. நம்ம ஸ்கூல்ல படிக்காத நிறைய பசங்கள் ஏதோ ஒரு வழியில உள்ள வந்துட்டாங்களாம். அங்க தீ வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருந்ததா ஒரு வதந்தி பரவி இருந்துச்சு. மிஸ் பெல் அந்த பசங்கள்ல ஒருத்தனோட பேக்ல சந்தேகத்தை உண்டாக்குற சில கருவிகளை பார்த்திருக்காங்க. அதனால தான் ஸ்கூல் எல்லாரையும் வெளியேற்றுறதுக்காக தீ எச்சரிக்கை பயிற்சியை பயன்படுத்தியிருக்கு. விவரங்கள் இன்னும் கொஞ்சம் மங்கலா தான் இருக்கு. அதனால தான் நான் எல்லாத்தையும் சரியா சொல்றேன்னு நம்புறேன். ஆனா எங்க அம்மா கடைசியில சொன்ன விஷயம்தான் இன்னும் என் மனசுல நிக்குது. அந்த பசங்கள் எல்லாரையும் ஸ்வென் தான் இடைவேளை நேரத்துல பக்கத்துல இருந்த வேலி வழியா கூட்டிட்டு உள்ள விட்டுருக்கான். இந்த சம்பவம் எவ்வளவு விசித்திரமா இருந்துச்சு, அது இப்ப கூட என்னால முழுசா புரிஞ்சுக்க முடியல. நான் ஸ்வென்னை மறுபடியும் பார்க்கவே இல்ல.